இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சி ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரணும், தங்களோட எதிர்பார்த்து அழைக்கிறது வந்து இயல்பு தான். இப்போ இது இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட காலமாக அழைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு, அது ஒரே நிலைப்பாடு தான். அதை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு அது ரொம்ப இதாக இருக்குது. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. எங்கள் கொள்கை அது இல்லை. தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்கிற செய்கிறவர்கள் தான் கட்சிகளை தேடி, கட்சி தலைமையை தேடி, கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க. அங்கே முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். அதனால் நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல் செய்வோம். மக்களோடு சேர்ந்து தான் தேர்தலை சந்திப்போம். அது என் மக்களுக்காக சந்திப்போம். இது தொடர்ச்சியாக நாலு முறை முதன்மை தேர்தல், ரெண்டு சட்டமன்றம், ரெண்டு பாராளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கோம். வெற்றி தோல்வி அதை தாண்டி ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி தனித்து போட்டியிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். அது எங்களை போய் அங்கே போயிடுவியா, இங்கே போயிடுவியா, அந்த கூட்டணிக்கு போயிடுவியா, அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளாக சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு கேள்வி கிடைக்கல, எனக்கு அதையே பதில சொல்லி சொல்லி திகட்டிருச்சு. அதனால் இனிமேல்
இல்ல, ஒரு அன்புல கூப்பிடுறாரு சார், உண்மையில அன்புல கூப்பிடுறாரு அவரு. புதுசா தலைவரா வந்தவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தனிப்பட்டார் போல.
யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதில் இது எங்கள் நிலைப்பாடு.